Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் தொடர்கிறது. உங்கள் தந்தை சுந்தர சோழரோடு பதினாறு வயதில் நான் போர்க்களம் புகுந்தேன். பதினோரு போர்களில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். மேலை சாளுக்கியர்கள் படையெடுத்து ஒரு முறை வந்தபோது மிக கடுமையாக சண்டையிட்டு படைகளை துரத்தினோம். மேலை சாளுக்கியர்கள் விஷ ஈட்டியையோ விஷ கத்தியையோ பயன்படுத்துவதில்லை. ஆனாலும் அந்த போரில் என் மீது விஷ அம்பு எறியப்பட்டது. நான் எரிச்சலில் அலற விஷ அம்பு என்று புரிந்து கொண்டு சுந்தர சோழரை கவசங்களால் மறைத்து எந்த அம்பும் படாமல் காப்பாற்றினார்கள். சுந்தர சோழர் என்னை காப்பாற்றும்படி பல முறை உத்தரவிட என்னை எடுத்துக்கொண்டு போய் என் விஷத்திற்கு முறிவு கொடுத்தார்கள். மருத்துவர்கள் கொடுத்த மருந்தால் விஷம் முறிந்துவிட்டது. எனினும் உடலில் ஒரு நடுக்கம் இருக்கிறது. நடையில் சற்று தளர்வு வந்துவிட்டது. கண் பார்வையில் சற்று மங்கல் ஏற்பட்டு விட்டது. இருமுறை சுழன்று திரும்பினால் நான் பொத்தென்று கீழே விழுந்து விடுவேன். அதாவது அந்த விஷம் மிக மெல்லியதாய் மூளையின் பின்பக்கம் தாக்கிவிட்டது என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். என்னை கோட்டை காவலுக்கு சுந்தர சோழர்தான் மாற்றினார். இளவரசே, உங்களிடம் ஒரு கேள்வி. பஞ்சவன் மாதேவி இடையில் புகுந்தாள். என்ன என்பது போல் இளவரசர் திரும்பி உட்கார்ந்தார். எதற்காக என் தந்தையை இப்படி கேள்வி கேட்கிறீர்கள்? அவர்கள் மீது ஏதேனும் சந்தேகமா? அவர்களுடைய சோழ தேச விசுவாசத்தின் மீது அவநம்பிக்கையா? உன் தந்தையோடு எனக்கு பரிச்சயம் இல்லை பஞ்சவன் மாதேவி. விதவிதமாக கேள்விகள் கேட்க கேட்கத்தான் இவரை பற்றி தெரிகிறது. இவரை பற்றி தெரிந்த இந்த விஷயங்களை நான் வெளியேயும் விசாரிப்பேன். இது சரியாக இருப்பின் செங்காளியை நான் வேறு சில விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. அப்படியெல்லாம் அதிகமாக பயன்படுத்திவிட முடியாதப்பா. அவ்வளவு வலுவு இல்லை. வயதாக வயதாக மூளையின் திறன் குறைந்து வருகிறது. உடம்பின் வலு அதிகமாக ஆட்டம் கண்டுவிட்டது. என் வயது ஒத்த கிழவர்கள் பல பேர் இன்னும் உற்சாகமாக இருக்க என்னால் அவ்வளவு விரைவாக இருக்க முடியவில்லை. இதற்கு காரணம் நான் பட்ட ரணங்களும் அந்த விஷ அம்பும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு முறை அந்த மருந்தை உட்கொண்டு பார்க்கிறாயா என்று வைத்தியர் கேட்கிறார். சரி என்று சொன்னேன். ஆனால் அதில் ஒரே ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த விஷத்திற்கு கொடுக்கின்ற விஷம் உன் உயிருக்கே ஆபத்து விளைவித்தாலும் விளைவிக்கும், அல்லது உன்னை பலப்படுத்தினாலும் படுத்தும். நீ தயாராக இருக்கிறாயா என்று கேட்க பஞ்சவன் மாதேவி வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். நான் மருந்து சாப்பிடாமலேயே அல்லாடி கொண்டிருக்கிறேன். தந்தையை பற்றி வேறு எங்கு விசாரிப்பீர்கள்? பஞ்சவன் மாதேவி மறுபடியும் இளவரசரை கூர்மையாக பார்த்து கேட்டாள். அவர் சொன்ன விஷயங்களும் அவர் வேலை செய்த மனிதர்களும் எனக்கு அதற்கு உதவி செய்வார்கள் பஞ்சவன் மாதேவி. இப்படி விசாரித்தாலே கோபமடைந்து விடாதே. இதற்கு அர்த்தம் உன் தந்தை அவநம்பிக்கையானவர் என்பதல்ல. எவ்வளவு நம்பிக்கையானவர், எவ்வளவு திறமையானவர் என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். பஞ்சவன் மாதேவி, வெறுமே தேவாரம் தேடிக்கொண்டு நான் இங்கு வரவில்லை. பஞ்சவன் மாதேவியுடைய அழகில் கவரப்பட்டு இங்கு அமரவில்லை. இந்த இடத்தின் மீது எனக்கு பலத்த சந்தேகம் இருக்கிறது. யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்ற அலசல் எனக்குள் இருக்கிறது. செங்காளியை நம்பலாம் என்று என் உள் மனம் சொல்லிற்று. அவர் மகள் இங்கே தலைக்கோழியாகவும் இன்றைய ஆட்சியாளருக்கு எதிராகவும் இருக்கிறாள் என்ற செய்தியும் கிடைத்தது. அதனால்தான் இங்கு உன் வீட்டில் அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய தேடல் மிக பெரிது பஞ்சவன் மாதேவி. அது வெறும் பெண்களை தேடுவதல்ல. இளவரசே, நான் ஒரு காலம் அப்படி பேசவில்லையே. அப்படி உன்னுள் எண்ணம் இருந்தால் துடைத்து எடுத்துவிடு என்று சொல்லத்தான் நான் முயற்சிக்கிறேன். உங்கள் தேடல் எதை பற்றியது? செங்காளி அமைதியாக கேட்டார். ஆதித்ய கரிகாலனை கொன்றது யார்? என்னை கேட்கிறீர்களா அல்லது விசாரிக்க வந்திருக்கிறீர்களா? இரண்டும் இல்லை. எனக்கு தெரிந்துவிட்டது. உறுதிப்படுத்திக் கொள்ள அலைகிறேன். அதற்கு இந்த செங்காளி எப்படி உதவ முடியும்? உனக்கு தெரிந்ததை என்னிடம் சொன்னால் எனக்கு தெரிந்ததை வைத்து என்ன என்று விசாரிக்க முற்படலாம். இளவரசே, சோதிக்க வேண்டியது இப்போது என் முறை. உங்களுக்கு என்ன தெரியும்? என்னை சோதிக்கும் அதிகாரம் உனக்கு உண்டா செங்காளி? இளவரசே, நீங்கள் உத்தம சோழரின் கையாளாக இருந்துவிட்டால் நான் என்ன செய்வது? ஆதித்ய கரிகாலனை கொன்றதில் உங்களுக்கும் பங்கு இருந்துவிட்டால் என் நிலைமை என்ன ஆவது? சட்டென்று இளவரசர் அருள்மொழி எழுந்து நின்றார். அவர் கையில் இடுப்பிலிருந்த குத்துவாள் உருவப்பட்டு மின்னிற்று. செங்காளி, மக்களில் எவரேனும் இப்படி பேசினார்களா?
இளவரசே, அமைதியாக இருங்கள். விசாரணை என்று வந்துவிட்டால் எல்லா விதமான பேச்சும் தான் பேசப்படும். அதுவும் தவிர அதுவும் தவிர இளவரசர் சீறினார். அப்படி ஒரு செய்தி பரப்பப்பட்டது இளவரசே. யாரால்? சிதம்பரத்து முன்குடுமி அந்தணர்களால். இது உமக்கு எப்படி தெரியும்? அங்கே கூட்டம் போட்டு இப்படி செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்தார்கள். நீரும் அந்த தீர்மானத்தில் இருந்தீரோ? நான் சிதம்பரத்து கோயில் காவல். இங்கே என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் வல்லவரையர் வந்தியத்தேவர் இங்கு அனுப்பினார். நான் அறியாது இங்கு எதுவும் நடக்காது. நீர் அறிவதை அவர்கள் அறிவார்களா? இல்லை. நான் தூங்கு மூஞ்சி, உடம்பு நடுங்குகின்ற காவலாளி, உதவாக்கரை. புரியவில்லை. என்னை அவ்விதம்தான் இங்குள்ள சிதம்பர தீட்சிதர்கள் அழைப்பார்கள். நான் வேண்டுமென்றே கூடுதலாக ஆடுவேன். தாம்பாளம் தவற விடுவேன். கைகோல் நழுவ விடுவேன். கூப்பிட்டால் கேளாதது போல் இருப்பேன். பார்வை மங்கலாக இருக்கிறதென்று கைகள் குவித்து யாரது, சாம்பசிவ தீட்சதரா என்று விசாரிப்பேன். ஆக ஓற்றர். இல்லை இல்லை, கோவில் காவல் வல்லவரையர் வந்தியத்தேவர். ஆள் அனுப்பும் போது அவருக்கு தகவல் அனுப்புவேன். மற்றபடி வெறுமே இவர்கள் ஆட்டத்தை பார்த்து உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டிருப்பேன். வேறு எந்த விதமான ஆட்டங்கள் இங்கு நடைபெற்றன செங்காளி? பெண்களின் பாடுதான் மிக மோசமாக இருந்தது. தளிச்சேரி பெண்டுகளும் தேவரடியார்களும் மட்டுமல்ல, அந்தன பெண்டுகளும் கூட இவர்களின் முரட்டுத்தனத்திற்கு முன்பு பயந்து அடிபணிந்து அலறினார்கள். பெண்களை அடிமை போல் நடத்துவதில் இவர்கள் ஆனந்தம் கொண்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் பாராட்ட வேண்டும். என்ன? கடும் உழைப்பாளிகள். சிதம்பரத்தின் ஒரு பகுதியில் இறுக்கமாக மூங்கில் வேலி அமைத்து உள்ளுக்குள் காலையும் மாலையும் இடையறாது களரி பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். சேர தேசத்து யானைகள் நூற்று கணக்கில் வந்து சிதம்பரம் சுற்றியுள்ள கிராமங்களில் தங்க வைத்து அந்த யானைகளை வேகமாக செலுத்துகின்ற பயிற்சியை தினமும் செய்தார்கள். அந்த வாயில்லா மிருகத்தை அதிகம் வதைத்தார்கள். வேறென்ன? மந்திர தந்திரங்கள் அதிகமாயிருந்தன. இடையறாது ஹோமம் நடந்தது. எதற்காக? உத்தம சோழரை பலப்படுத்த வளப்படுத்த, நீண்ட நாள் ஆயுளோடு இருக்க என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அத்தனையும் அபிசார ஹோமங்கள். மிளகாயும் கடுகும் போட்டு ஹோமங்கள் செய்வார்கள்.
யாருக்கு எதிராக? என்னுடைய அபிப்பிராயம் உத்தம சோழருக்கு எதிராக. உத்தம சோழர் பலவீனமடைய வேண்டும் என்பதற்காக. இளவரசர் அருண்மொழி செங்காளியை உற்று பார்த்து கொண்டிருந்தார். செங்காளி, உனக்கு என்ன தெரியும்? முழுவதுமாக தெரியவில்லை ஐயா. ஒரு முறை கோயில் காவலிலிருந்து நான் சிதம்பர சிறைக்கோட்டிற்கு மாற்றப்பட்டேன். ஏன்? சிதம்பரம் நடராஜர் கோயில் அறைகளை திறந்து பார்க்க நான் ஆசைப்பட்டேன். இரவு நேரத்தில் அந்த பூட்டுகளுக்கு உண்டான சாவிகளை சேகரித்து எந்த அறையில் என்ன இருக்கிறது என்றும் தேடினேன். என்ன தேடினீர்கள்? பல அறைகள் பல வருஷங்களாக பூட்டப்பட்டே இருக்கின்றன. என்ன இருக்கிறது என்று எவருக்கும் தெரியவில்லை. தெரிந்து கொள்கின்ற விருப்பமும் எவருக்கும் இல்லை. ஆனால் இத்தனை அறைகள், இத்தனை பூட்டுகள் பல வருடங்களாக தொங்குகின்றனவே, இவைகளில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்கு விரும்பினேன். பிறகு ஒரு அறையை திறந்தேன். பிறகு அது முழுவதும் பல்வேறு வித உலோக சிலைகள் இருந்தன. என்ன உலோக சிலைகள்? எனக்கு சொல்ல தெரியவில்லை. எல்லாமும் படுக்க வைக்கப்பட்டிருந்தன. அவைகளெல்லாம் சிவனடியார்கள் போல்தான் இருந்தது. சித்தர்கள் போல சில சிலைகளும் இருந்தன. சிவபெருமான் தவிர வேறு யாருக்கும் எந்த விதமான உபசாரணையும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்கள். கண்ணப்ப நாயனார் சிலை இருந்திருக்குமே. அம்மாதிரியான முனிவருடைய சிலையும் இருந்தது. அந்த சிலையும் படுக்க வைத்திருந்தார்கள். பிறகு அந்த அறையை யார் திறந்தது என்று கேள்வி கேட்டு என்னை விசாரித்து நான் தெரியாது என்று சொன்னதும் என்னை நம்பாமல் என்னை கோயில் பணியிலிருந்து சிறை கூடத்திற்கு மாற்றினார்கள். பிறகு அந்த சிறை கூடத்தில் நான் ஒருவனை சந்திக்க நேர்ந்தது. அவன் பித்து பிடித்தவனாக இருந்தான். பித்து பிடித்ததற்கு காரணம் அவனை கடுமையாக கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். விதவிதமாக சித்திரவதைப்படுத்தி இருக்கிறார்கள். அவன் திரும்ப திரும்ப தனக்குத்தானே உரத்த குரலில் பேசிக்கொள்வான். காட்டிக் கொடுத்து விடுவேன், எப்பேற்பட்ட மகா பாதகம் செய்தீர்கள் என்று கத்துவான். நான் அவனுக்கு தினமும் வாழைப்பழம் கொடுப்பேன். எதற்கு? வாழைப்பழம் வயிற்று சிக்கலை தீர்க்கும், நன்றாக குடலை சுத்தம் செய்யும். குடல் சுத்தம் ஏற்பட்டால் நுரையீரல்கள் நன்கு வேலை செய்யும். நுரையீரல்கள் நன்கு இயங்கினால் ஹிருதயமும் அதன் துடிப்பும் சரியாக இருக்கும். ஹிருதய துடிப்பு சரியாக இருப்பின் இரத்த ஓட்டம் சீராக அமையும்.
இரத்த ஓட்டம் சீராக இருப்பின் மூளை கொதிப்பு நிச்சயம் குறையும். மூளை கொதிப்பு குறைவதற்கு உண்டான மருந்தும் அந்த வாழைப்பழத்தில் வைத்தேன். கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு பிறகு அவன் கொதிப்பு மிகவும் குறைந்தது. அவன் மிக நன்றியோடும் அன்போடும் என் கைகளை பிடித்துக்கொண்டு கண்ணில் ஒற்றிக்கொள்வான். தம்பி தம்பி என்று பேசுவான். என் உடம்பு நடுக்கத்துக்கு காரணம் கேட்டு கண்ணீர் விடுவான். என்ன சொல்கிறாய்? ஏன் இப்படி பேசுகிறாய்? என்ன உண்மை? யார் கயவர்கள் என்று கேட்டபோது ஆதித்ய கரிகாலனை பற்றிய உண்மை என் நெஞ்சுக்குள் இருக்கிறது. அதை வெளியில் சொல்லிவிடுவேனோ என்று நினைத்துத்தான் என்னை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். உன்னை கொன்று போட்டிருக்கலாமே என்று கேட்க, இல்லை, அவர்களுக்கு நான் மிகவும் உதவி செய்தேன். பல்வேறு விதங்களில் நான் அவர்களுக்கு உதவியாளனாக இருந்தேன். ஆனால் அவர்கள் என்னை பற்றி பயம் கொண்டார்கள். படையோடு என் வீடு சுற்றி கொண்டு என் வீட்டுக்குள் நுழைந்து வாளெடுத்து என்னை கொல்ல முயன்றபோது என் மனைவி அவர்கள் காலை பற்றி கொண்டு மாங்கல்ய பிச்சை தருமாறு வேண்டினாள். சரி, இவனை கொண்டு போய் சிறையில் அடையுங்கள், மரண பரியந்தமும் இவன் சிறையில் இருக்கட்டும் என்று என்னை இங்கு கொண்டு வந்து தள்ளிவிட்டார்கள். நான் உளர வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு விதமான மருந்துகளை கொடுத்து என்னை என் பேச்சை உளறலாக மாற்றினார்கள். விதவிதமாக சித்திரவதையும் செய்தார்கள். காரணமில்லாமல் செய்ய மாட்டார்களே, நீர் என்ன செய்தீர் என்று கேட்டேன். அவன் மௌனமாக இருந்தான். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.